வணக்கம், நான் டாக்டர் தேரணி ராஜன், முதல்வர், அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி. 47 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், குடும்ப தலைவர். அவர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அவரோட வீட்டிலிருந்து அவ்வப்போது வெளியில் போகிறதுங்கிறது ஒரு வாடிக்கையாக இருந்திருக்குது. அவர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்தவர். அவருடைய மனைவி, அவருக்கு ஒரு மகன் இருக்கார். மகன் வந்து துபாயில் வேலை பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவர் வந்து திடீரென்று அவர் சென்னையை நோக்கி வந்து சென்னையில் தாம்பரத்தில் வந்து ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. கார் வந்து அடித்து ஆக்சிடென்ட் ஆகுது. தாம்பரத்தில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே அவரை போய் பார்த்துட்டு அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. உடனே மேல் சிகிச்சைக்கு ஜிஹெச்க்கு எங்கள் அவங்க ராஜீவ்காந்தி வராங்க. இங்கே அட்மிட் பண்ணி எங்களோட ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டு அவருக்கு முழுமையாக அந்த ஃப்ராக்சருக்கான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்த பிறகு அவர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காரு, ஏன்னா மாறி மாறி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவரை வந்து நம்முடைய மறுவாழ்வு வார்டான ரீஹாபிலிட்டேஷன் வார்டில் அவரை கடந்த 4 மாதமாக ஜனவரியிலேருந்து இருக்கார். அவர் வந்து இங்கே நம்ம மருத்துவமனையில் ஏப்ரல் மாதத்துலேருந்து தொடர்ந்து அந்த வார்டில் இருக்கார். இப்போ அவர் வந்து அவருக்கு வந்து மன ரீதியான ஒரு சிகிச்சை, அதாவது அந்த வார்டில் வந்து டெய்லி வந்து சைக்காட்ரிஸ்ட்டு சைக்காலஜிஸ்ட் போயிட்டு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவருடைய பேசி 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 அவர் ஒரு நாள் வந்து அவர் வந்து சிவகங்கை என்று சொல்கிறார், பிறகு காரைக்குடி என்று சொல்கிறார், அப்புறம் தெருவின் பெயரை சொல்கிறார். அந்த ஊரை கண்டுபிடித்து அவருடைய உறுப்பினர்கள், அவருடைய குடும்ப உறுப்பினர் இந்த மாதிரி ஒருத்தர் காணாமல் போயிருக்காங்களான்னு தெரிய போகும்போது அவங்க வீட்டில் யாரும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஸோ அதனால் அவருடைய அட்ரஸை வந்து முதல்ல அவரிடத்திலிருந்து பெறப்பட்டு அவர்கள் குடும்ப உறுப்பினர்களை கான்டாக்ட் பண்ணணும்னு அவங்க மனைவியும் அவருடைய சகோதரரும் மற்றும் அவருடைய மைத்துனரும் இன்று அவரை தேடி வந்தார்கள். அவருக்கு வந்து அவர் குடும்ப உறுப்பினரும் இணைந்தது மட்டுமல்லாமல் அவரை தொடர்ந்து அந்த மன ரீதியான பிரச்சனைக்கு, அதாவது சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்டை வந்து சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர்களிடம் பேசி அங்குள்ள சைக்காட்ரிஸ்ட் கூட இவரை மீண்டும் உள்நோயாளியாக அனுமதித்து முழு சிகிச்சை அங்கே அளிக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த தருணம் என்பது அவருடைய குடும்ப உறுப்பினருடன் இணைவது என்பது வந்து அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களுக்கும் எங்களுடைய மருத்துவ குழுவினர், செவிலியர்கள் மற்றும் அடிப்படை ஊழியர்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணம்.
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்தவங்க. Chennai ராஜாஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. என்னோடய பிரதரை 3 மாதமாக காணான்னு சொல்லி நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம். ராஜாஜி ஹாஸ்பிட்டல்லாம் தேடி எனக்கு எங்கள் பிரதர் இங்கே கிடச்சோன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணாங்க. தகவல் சொன்னாலும் இங்கே வந்து கூட்டிகிட்டு எங்கள் அண்ணனை கூட்டிட்டு நாங்கள் காரைக்குடி கிளம்புறோம்.
பார்த்தீங்க எப்படி அவரோட மனநிலை எப்படி இருக்கு? நல்லா குணமாயிட்டாரா?
இப்போ ஓரளவு பரவாயில்ல, நார்மலாக இருக்கார். போய் ட்ரீட்மெண்ட் சிவகங்கை மாவட்டத்துக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அங்கே போய் பார்த்தா நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாக வரும்.
எங்க அவர் இங்க வரணும்னு வந்தாரா இல்லை எப்படி?
இல்லை, யதார்த்தமாக மிஸ்ஸிங் ஆகி வந்தது. யதார்த்தம் ட்ரெயின் தெரியாமல் மிஸ்ஸிங் ஆகி ஏறினது.
எங்க போகணும்னு ஏறினார்?
அவர் யதார்த்தமாக போய் ஏறினதே ட்ரெயின். அவர் ராம்நாடு போகணும்னு நினைச்சவர் திடீர்னு சென்னைக்கு இப்படி ட்ரெயின் மாறி ஏறிட்டு வந்தார்.
ராம்நாடு போகணும்னு.
அவ்வளோதான், வேறு ஒன்று.
சரி சரி. வந்து எப்படி தகவல் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
தகவல் வந்து எனக்கு ராஜாஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு மேடம் சொன்னாங்க. இந்த மாதிரி எனக்கு தகவல் சொல்லி எங்கள் ஏரியா கம்ப்ளைண்ட், போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து விசாரித்தாங்க. இந்த மாதிரி உங்கள் பிரதர் அங்கே இருக்கார் அப்படின்னு.
இது இருக்குல்ல,
அதுக்கப்புறம் சொன்னதை வச்சு இப்போ நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோன்னா ஆளை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறோம்.
இவங்க தான் தகவல், சக்தி உள்ளவங்க தான் தகவல் சொல்லியிருக்காங்க.
அவங்க காரைக்குடியும் சொல்லியிருக்காங்க.
தொழில் சனி
ஆ.
சொன்ன ஒரு மேடம் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஹெல்ப்னால இப்போ எங்கள் பிரதர் கிடச்சிட்டா பெரிய சந்தோஷம். நல்லபடியாக நான் காரைக்குடி கிளம்புறேன்.